Hi Jhansi, குழம்பு அடிப்பிடித்து விட்டால் என்ன செய்வது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் சமையல்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் குழம்போ அல்லது காயோ வதக்கும் போது அடி பிடிக்கிறது சகஜம்தான். குறிப்பா ஒரே நேரத்துல நம்ம 3 வேளை 4 வேளை பார்த்துட்டு இருந்தோம்னா கவனம் மாறி போய் அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி நேரத்துல எப்படி அதை சரி செய்யறது, எப்படி முடிஞ்ச வரைக்கும் அந்த ஸ்மெல்ல குறைக்கிறதுன்னு இந்த வீடியோல சொல்றேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் அடுப்புல சாம்பாரை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் பார்த்து ஆஃப் பண்ணிருங்கன்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போனேன். அவங்களும் மறந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வாடை வந்த பின்னாலதான் கருகி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. சோ கருக வாடை வந்த பின்னால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அது சாம்பாரா இருந்தாலும் சரி, புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, இல்ல வந்து நம்ம பொரியல் கூட்டு வதக்குனாலும் சரி, அடிப்பிடிக்கிற வாடை லேசா வந்த உடனே பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம், அந்த அடி பிடிச்சது எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி. ஆனா அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா அந்த கருகு வாடை எல்லா குழம்புலையுமே ஸ்ப்ரெட் ஆகி ரொம்பவே சாப்பிட முடியாத அளவுக்கு ஆயிரும். ஆனா அப்படி செய்யாம பார்த்த உடனே, அது வெஜிடபிள்ஸா இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் உடனே நம்ம என்ன பண்ணணும்னா இன்னொரு பாத்திரத்துல மாத்திரணும். மேலாப்புல அப்படியே மாத்திரணும். அடியில அந்த கருகி போன பார்ட்டை வந்து நம்ம எடுக்க கூடாது, அதை அப்படியே வந்து நம்ம நிக்க வச்சிடணும். பாத்தீங்கன்னா இதுல கருகி இருக்கிறத நான் அப்படியே நிறுத்திட்டேன். சோ அந்த மேல இருக்கிற குழம்ப மட்டும் நம்ம காப்பாத்திக்கலாம். இதுல கொஞ்சம் கூடுதலா வேஸ்ட் ஆயிருக்கு. சில இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேசா இருக்கும். அப்படி இருந்தாலும் பாருங்க, இப்ப பாருங்க நல்லா கருகிருச்சு இது. சோ இந்த மாதிரி இருந்ததுன்னா இது நமக்கு வேஸ்ட் தான், இதை ஒண்ணும் நம்ம செய்ய முடியாது. இதை நம்ம தூக்கி போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்க வேண்டியதான் தேய்ச்சு. சோ இந்த குழம்பு வந்து நம்ம வந்து காப்பாத்தியாச்சு. இப்ப இதுல லேசா கருகுவாடை அடிக்கதான் செய்யும். இதை நம்ம எப்படி ரிப்பேர் பண்றது அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு வெங்காயம், பச்சை வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்க வீட்டுல வெங்காயம் இல்லைன்னா நீங்க உருளைக்கிழங்கு கூட ஒண்ணு தோல் சீவி எடுத்துக்கலாம் சின்னதா. இப்போ இத வந்து நாம பெரிய பெரிய பீஸா ஒரு 4 துண்டா அல்லது 5 துண்டா கட் பண்ணி இந்த குழம்புல போட்டுடலாம். இப்படி போட்டுட்டோம்னா கொஞ்ச நேரத்துல அந்த வாடை வந்து அந்த வெங்காயம் இழுத்துக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அதை அப்படியே வந்து எடுத்துடணும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அடி பிடிச்சிருச்சுன்னா கலக்கி விடக்கூடாது. இதுலதான் ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால நம்ம மேலாப்புல அப்படியே எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த ஸ்மெல் போயிடும். அடி பிடிச்சிருச்சுன்னு தெரிஞ்சாலே உடனே நம்ம பாத்திரத்தை மாத்திரணும். அதே போல எந்த கரண்டியை நம்ம யூஸ் பண்ணமோ அந்த கரண்டியும் திரும்ப போடக்கூடாது. வேற ஒரு கரண்டி எடுத்துதான் நம்ம கலக்கி விடணும்.
இந்த மாதிரி நீங்க போட்டீங்கன்னா இந்த வெங்காயம் கொஞ்ச நேரத்துல அந்த ஸ்மெல்ல வந்து உறிஞ்சி எடுத்த மாதிரி எடுத்துக்கும். நீங்க அப்படியே ஒரு ஹாஃப் அன் அவர் அல்லது 1 hour அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை தனியா எடுத்து வெளியே தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு அடுத்ததா என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நம்ம கடாயில கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் ஊத்தி திரும்ப ஒரு வாட்டி நம்ம குழம்ப தாளிச்சுக்கலாம். சாதாரண எண்ணெயை ஊத்துறதை விட இப்படி தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் ஊத்துனோம்னா நமக்கு அந்த கருகு வாடை தெரியாது. இப்ப நான் இதை எடுத்து இதுல போடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் நான் வந்து அந்த வெங்காயத்தை ரிமூவ் பண்ணல, ஏன்னா உங்களுக்காக இன்ஸ்டன்டா பண்றதுனால. சோ சாப்பிடுறதுக்கு முன்னால நான் அந்த வெங்காயத்தை ரிமூவ் பண்ணிடுவேன், இந்த பெருசு பெருசா போட்ட வெங்காயத்தை. இந்த மாதிரி செஞ்சோம்னா ஓரளவுக்கு நமக்கு கருக வாடை போகும். டோட்டலா போகுமா அப்படின்னு கேட்டா டோட்டலா ஒரிஜினாலிட்டி எப்பவுமே கொண்டு வர முடியாது. அது வந்து எல்லா இடத்துலயும் அந்த ரூல் அப்படிதான். அது நீங்க எந்த அளவுக்கு கருகி இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து. இப்ப எனக்கு வந்து ரொம்பவே அதிகமா கருகிருச்சு. சும்மா லேசா அடியில மட்டும் கருகுச்சுன்னா கண்டிப்பா டோட்டலா வாடை போயிரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா. பட் ரொம்ப கருகிருச்சுன்னா அந்த வாடை நல்லா கொதிக்க கொதிக்க மேல ஏறிடுச்சுன்னா ஓரளவுக்கு எடுத்து கொடுக்கும், சாப்பிடுற அளவுக்கு இருக்கும் மேனேஜபிளா. ரொம்ப சாப்பாட்டை குறை சொல்றவங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா குறை சொல்லதான் செய்வாங்க. பட் எங்க வீட்டுல வந்து குறை சொல்லாம சாப்பிட்டுக்குவாங்க, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. சோ இந்த சாம்பாரவே நான் இன்னைக்கு வச்சு மெயின்டைன் பண்ண போறேன். இந்த மாதிரி அடியில பிடிச்சதை வந்து வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டுல செடியோ மரமோ இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்துல வந்து நீங்க கொண்டு போய் போட்டுருங்க. அதுக்கு வந்து இது நல்ல உரமா இருக்கும். இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஆஸ்க் ஜான்சி சேனலை Subscribe செய்யுங்க. நன்றி.